விஜயகாந்த் அவர்கள் நம்ம இந்த மேடையில் வந்து பேசியிருந்தா அப்படின்னு பார்ப்போம்.
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்னன்னு செல்போன் வச்சு படம் பிடிச்சு கை தட்டும் போதும் கை தட்டணும், படம் பிடிக்கும் போது படம் பிடிக்கணும். இந்த அற்புதமான ஸ்கூலுக்கு வந்து மாணவன் மணிக்கு நீங்களே ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். அற்புதமா நடந்த மாட்டினாங்க. மக்களை தவிர்த்து கேப்டன் என்னைக்கும் போக மாட்டேன், மக்களுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பெற்றோர்கள்லாம் பார்க்கும்போது அற்புதமா இன்னைக்குதான் குழந்தைங்கள்லாம் லிப்ஸ்டிக் அப்படியே சிவப்பு அள்ளி பூசி அற்புதமா இருக்கு. நீங்க டயல் செய்யும் வாடிக்கையாளர் சொல்லிக்கிட்டு இருக்க எந்திரிச்சு போ, தூக்கி அடிச்சு போடு சொல்லுது. மக்களை தவிர்த்து கேப்டன் என்னைக்கு போக மாட்டேன், மக்களுக்கு அதான் பேசி. நன்றி நன்றி, கைதட்டி ரசித்தோம்.
அடுத்து இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அவரு பாட்டு எப்படி பேசியிருந்தாங்க பார்ப்போம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பான தமிழக ரசிக பெருமக்கள், உங்களை மாதிரி குட்டி குட்டி தோழர்கள் தோழிகள் எல்லாத்துக்கும் வணக்கங்கண்ணா. ஆனா வாழ்க்கை ஒரு வட்டங்கண்ணா. என்னைக்கு தோக்குறவன் நாளைக்கு ஜெயிப்போம், நாளைக்கு தோக்குறது என்னைக்கு ஜெயிப்போம், என்னைக்கு ஜெயிக்கிறது நம்ம ராமகிருஷ்ண பள்ளி மாணவர்கள் மாணவர்கள் வரட்டுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
தல அஜித் குமார் அவர்கள் வந்து பேசியிருந்தார். அவர் பாட்டு எப்படி பேசினாங்க பார்ப்போம்.
அண்ணா அண்ணா, உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குண்ணா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்கிறதுடா. அதான் நான் தனியா இருக்கேன், எனக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கேன். அதே
நன்றி நன்றி. தலை அவர் பலத்தை கை தட்டி கொடுக்கலாம். தலை ரசிகர் அவரு. அடுத்து ஒரு உலகமே பெருமைப்படக்கூடிய அற்புதமான ஒரு தலைவர், நம்ம இந்தியாவுக்கே பெருமைப்படக்கூடிய தலைவர் யாரும் எல்லாத்துக்கும் தெரியும், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நம்ம பள்ளிக்கு வந்து இந்த மேடையில பேசியிருந்தா ஒரு பாடல் எப்படி பேசியிருப்பா பார்ப்போம். ஏபிஜே அப்துல் கலாம் ரசிகர்கள் இவ்வளவுதானா? நான் ரெடி 1 2 3 சொல்லுவேன், எல்லாரும் ஒட்டுமொத்தம் ஒரு ஓ போடணும். அப்பதான் ஏபிஜே அப்துல் கலாமுக்கு நம்ம கொடுக்கிற மரியாதையும் அஞ்சலியும். ரெடி 1 2 3 4. நன்றி.
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நம்ம பள்ளி மாணவர்கள் மேல முன்னாடி வந்து பேசியிருந்தா ஒரு பால் எப்படி பேசிருக்காங்க பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே இது சந்தோஷமான தருணம். அதுவும் நம்ம பள்ளி தொடங்கி 25 ஆண்டு நிறைவு விழா. பாராட்டணும் இல்லையா? நான் பள்ளி மாணவர்களிடத்திலே அதிக நான் உரையாடுவேன். இந்தியா முழுவதும் நான் மாணவர்கிட்ட பேசியிருக்கேன். அப்படி நான் சில கேள்விகள் மாணவர்கிட்ட நான் கேட்பேன். அதே மாதிரி மாணவ மாணவிகள் எங்கிட்ட சில கேள்விகள் கேட்பாங்க. அப்படி இந்தியா முழுவதும் நான் பயணம் செய்யும் பொழுது மாணவர்கள் மாணவிகள் எங்கிட்ட அதிகமா கேட்ட கேள்வி, நீங்க அடுத்த பிறவியில என்னவா பிறக்க ஆசைப்படுறீங்க அப்படி சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், அடுத்த பிறவியிலையும் இந்தியாவிலே பிறக்க ஆசைப்படுறேன், இந்திய நாட்டிற்கு சேவை செய்ய விரும்புறேன் சொன்னேன் இல்லையா? ஜெய்ஹிந்த்.
நன்றி நன்றி. கைதட்டி. முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து நம்ம பள்ளியில கலந்து நம்ம 25வது ஆண்டு விழாவில் கலந்து பேசினாங்கன்னா அவங்க மேல எப்படி பேசி பார்ப்போம்.
இந்த வரலாறு காணாத கூட்டத்திலே நான் பேசுவதில் பெருமை கொள்கின்றேன். பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு நலம்பெற நல்லாட்சி அமைந்திட இந்த 25வது ஆண்டு விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்க மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்து விடுபடுகிறேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் இந்த 25 ஆண்டு விழாவில் உங்க முன்னாடி மாணவர் பேசியிருந்தா எப்படி இருந்தப்போ, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறதா. ஆக இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், ஆனா சொல்ல விரும்பல. எவ்வளவு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்களே பள்ளி நிர்வாகம். 25 ஆண்டுங்கிறது சாதாரண விஷயமா? கால் நூற்றாண்டாக மாணவ மாணவர்களை எவ்வளவு பேர் பள்ளியில படித்திருப்பீங்க, அவ எவ்வளவு பேர் பிள்ளையார் இருப்பாங்க, அதை நம்ம கண் கொண்டு பார்த்திருக்கேன் இல்லையா? ஆக உங்கள் இடத்துல நான் ஒண்ணு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், ஆனா சொல்ல விரும்பல. உங்களிடம் விடைபெறுவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறார். நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம். எந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழக ரசிக பெருமக்கள் எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லி டெஃபினட்டா மனுஷன் வந்து பணம் கோடி கோடி சம்பாதிக்கலாம், கோடி கோடி.
சந்தோஷமா இருக்க சொன்னா டெஃபினட்டா கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் கவலை, ஒவ்வொருத்தருக்கும் கவலை. ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது சொன்னா தினம் தூங்கணும், நிம்மதியா தூங்கணும். தூக்கம் வரல சொன்னா வாழ்க்கையில சந்தோஷம் கிடையாதா? எப்படி நிம்மதியா தூங்குறது சொன்னா நைட்டி போடாத ஆம்பளையும் நைட்டி போடாத பொம்பளையும் நல்லா தூங்குனதா சரித்திரமே இல்லை. பாஷா ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அவ்விசி. நன்றி. கைகளை தட்டி உற்சாகப்படுத்திய அடுத்த நண்பர்களுக்கு நன்றி. ஏன்னா இப்ப அடுத்தடுத்து நிறைய நடனங்கள் போட்டிகள் எல்லாமே இருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் அற்புதமா மேக்கப் போட்டு அவ்வளவு பிராக்டிஸ் பண்ணி நம்ம பள்ளியில மேடையில் வந்து, இல்ல, அதான் அடுத்து அடுத்து இப்ப இடையில இப்ப தற்சமயம் உங்களுக்கு விடைபெறேன். அடுத்து ஒரு 4 டான்ஸ்க்கு அப்புறம் மீண்டும் வந்து நீங்க கேட்கிற நடிகர்கள் எல்லாம் மேடையில வந்து பேச போறாங்க. உங்களோட சேர்ந்து நான் இன்டராக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து mimicry கத்துக் கொடுக்க போறேன். ஏன்னா அந்த mimicry வச்சுதான் 26 நாடுகள் உலகம் ஃபுல்லா நான் பயணம் செய்தேன். இங்க அற்புதமா ஒரு mimicry கத்துக் கொடுக்குறேன். தயாரா இருந்துக்குங்க. யாரான்ட்டு பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி. அடுத்த ஒரு ரவுண்ட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது chennai giri. நன்றி, வணக்கம். Thank you.
Thank you, sir, for your enjoyable.